Jaya's Kitchen சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் நாங்கள் துத்தி கீரையின் பலன்களை பற்றி பார்க்கப் போகிறோம். துத்தி கீரை பர்ஸ்லேன் என்பது ஒரு ஹைலி நியூட்ரிஷியஸ் மற்றும் சிகிச்சை அளிக்கும் உணவு வகை. இதன் பலன்கள் பற்றி அறிந்து கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உடல் நலனுக்கு உதவும். துத்தி கீரையில் அதிக அளவில் ஒமேகா-3 கொழுப்புத்தன்மை அமிலம் OMEGA 3 fatty acids உள்ளது. இது உடலின் கொழுப்பு அமைப்பை கட்டுப்படுத்தவும் ஹார்மோன் செயல்பாட்டை வலுப்படுத்தவும் உதவுகிறது. மூலிகை எதிர்ப்பு வியாதிகள். துத்திக்கீரையில் இருக்கும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின் சி, வைட்டமின் இ ஆகியவை நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்துகிறது. இதனால் உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்க முடியும். சிறந்த ஊட்டச்சத்து. இது வைட்டமின்கள், கார்போஹைட்ரேட்டுகள், கால்சியம், லோமி, மாக்னீசியம், இரும்பு, ஐரன் ஆகியவற்றை கொண்டுள்ளதால் எளிதில் ஆரோக்கியமான தசைகளும் எலும்புகளும் கிடைக்கின்றன. உடல் பரிமாணத்தை கட்டுப்படுத்துகிறது. இது லோகாலோரி கீரையாக இருக்கும், அதனால் உடல் எடை குறைப்பில் உதவுகிறது. உறுதி பெருக்கி. துத்தி கீரை சாப்பிடுவதன் மூலம் இரத்த பின்வாங்கம் மற்றும் தசைகள் மெல்லியதாக இருக்கின்றன. இது எளிதாக செரிமானம் செய்யும் மற்றும் மென்மையாக இருக்கும். உணவு செரிமானத்தை மேம்படுத்துகிறது. துத்தி கீரையில் இருக்கும் நார்ச்சத்து, ஃபைபர், செரிமானத்திற்கு மிகவும் உதவுகிறது. இது ஜீரண பிரச்சனைகள், மலம் கழிக்கும் குறை, மலம் நின்று போகுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கின்றது. இதயம் மற்றும் இரத்த தோட்டம். ஒமேகா-3 அமிலம் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன மற்றும் இரத்த தோட்டத்தை சீராக்க உதவுகின்றன. முகப்பருவ மற்றும் சோர்வு. துத்திக்கீரை முகப்பருவத்திற்கு உதவும் மற்றும் உடல் சோர்வை குறைக்க உதவுகிறது. நினைவில் வைக்க வேண்டியவை. துத்திக்கீரை மிகவும் சுடு மற்றும் அதிகரித்து உட்கொள்ளாமல் பயன்படுத்துவது நல்லது. இது உலகின் பல பகுதிகளில் ஊட்டச்சத்து மற்றும் மருத்துவ பலன்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இது மிக முக்கியமான நாற்று மற்றும் பசுமை பொருளாக விளங்குகிறது. துத்தி கீரையின் உணவு பயன்கள், சிகிச்சை பலன்கள் மற்றும் ஆரோக்கியத்திற்கு உரிய பலன்கள் பலவாக இருக்கின்றன. துத்தி கீரையை அதிகமாக உட்கொள்ளாமல் கட்டுப்படுத்த வேண்டும். குறிப்பாக சிலர் இதற்கு ஏற்படும் மெல்லிய பிரச்சனைகள் இருந்தாலும் சிறிது அளவில் மட்டும் பயன்படுத்துவது பாதுகாப்பாக இருக்கும்.
துத்தி கீரையை பருகுவதன் மூலம் எளிமையான ப்ரூஸ்ட், கீரை சாப்பாடு, சாறு அல்லது சாலடாக நமது உணவில் சேர்க்க முடியும். துத்தி கீரையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின் ஏ சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். இது முகப்பருவத்தை குறைக்கும் மற்றும் சருமத்தின் அழகையும் பாதுகாக்கும். துத்தி கீரையில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்திற்கு மிகவும் உதவுகிறது. இது மலம் கழிக்க உதவுகிறது மற்றும் காற்றழுத்தம் அல்லது சிறுநீரக பிரச்சனைகள் இருந்தால் அதை சரிசெய்ய உதவுகிறது. துத்திக்கீரை தசைகள் மற்றும் எலும்புகளுக்கான முக்கிய ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக கால்சியம் மற்றும் இரும்பு கொண்டுள்ளது. இது எலும்புகளின் வலிமையை கூட்டும் மற்றும் தசைகளின் செயல்பாட்டை மேம்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். உங்கள் சந்தேகங்களை பதிவிடவும். எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் மேலும் வீடியோக்களை பார்க்க பெல் ஐகானை அழுத்தவும்.